Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மகாராஜ பிள்ளை அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ் ராஜா தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். பாளையங்கோட்டையில் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மகாராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை பாளையங்கோட்டை ஹை கிரவுண்ட் ரவுண்டான பகுதியில் அமைந்துள்ள அவரது முழு உருவ சிலைக்கு அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ் ராஜா தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம், மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், முன்னாள் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆறுமுகம், மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி, பகுதி செயலாளர் திருத்தி சின்னத்துரை, எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் வக்கீல் ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கமலேஷ் பாண்டியன் மற்றும் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மகாராஜம் பிள்ளை அவர்களின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர்.